இனிய மாலை வணக்கம். தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர்கள் கூட்டமைப்பின் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவரையும் தமிழகத்திலுள்ள சிறு குறு தொழில்களின் சார்பில் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வருகைக்கு எங்களுடைய அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் மின்கட்டண உயர்வு அறிவித்த நாளிலிருந்து அதனால் ஏற்படும் பாதிப்புகளை எடுத்து அரசுக்கு பலமுறை கூறியும் எந்த ஒரு தீர்வும் முறையாக கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் வருகின்ற இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மதியம் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை சென்னை எழும்பூரிலுள்ள எல்ஜி சாலை ரமடா ஹோட்டல் எதிரில் இருக்கும் அந்த ரவுண்டானா அருகில் மனித சங்கிலி இயக்கம் நடத்த முடிவு செய்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டமானது சென்னையில் மட்டும் நடைபெறவில்லை. தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டு இந்த மனித சங்கிலி இயக்கத்தில் பங்கேற்கிறார்கள். ஏற்கனவே ஏழு முறை நாங்கள் ஜனநாயக முறைப்படி பல்வேறு வழிகளில் தமிழக அரசை வலியுறுத்தி இந்த மின்கட்ட பாதிப்பிலிருந்து சிறு குறு தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்று பல வழிகளில் நாங்கள் முயன்றும் போதிய நிவாரணம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் வேறு வழியின்றிதான் நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதாவது உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பயனும் கிடைக்கவில்லையா என்றால் ஓரளவு பயன் கிடைத்திருக்கிறது, இல்லை என்று சொல்ல மாட்டோம். தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கனிவான பார்வையால் ஓரளவு எங்களுக்கு நிவாரணம் கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த நிவாரணம் போதிய அளவில் இல்லை என்பதுதான் எங்களுடைய மனக்குறை ஆகும். முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், ஃபிக்ஸடு சார்ஜ் என்று ஏற்கனவே முப்பத்தைந்து ரூபாய் இருந்ததை தற்பொழுது கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் நானூற்றி முப்பது சதவீதத்திற்கு மேல் உயர்த்தியிருப்பது மிக மிக பாதிப்பை சிறு குறு தொழில்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதில் எந்த விதமான நிவாரணமும் இதுவரை கிடைக்கவில்லை. அதை போலவே பீக் அவர் சார்ஜ் என்பது, இந்த பீக் அவர் சார்ஜ் என்பது சிறு குறு தொழில்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. அதனுடைய கான்செப்ட் பிரகாரமே அந்த பீக் அவர் சார்ஜ் என்பதே தவறு. தமிழகம் மின்மிகை மாநிலம் என்று கொண்டு சொல்லிக்கொண்டு பீக் அவர் கட்டணம் என்று வசூலிப்பது அந்த கொள்கைக்கே முரணான ஒரு விஷயம். அதுவும் சிறு குறு தொழில்களுக்கு அதை விதிப்பது என்பது அந்த தொழில்களின் அடிப்படையே தகர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இதைவிட மிகவும் மோசமான ஒரு விஷயம் என்னவென்றால், நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் என்று போடுகிறார்கள். அதாவது ஒரு பக்கம் உலகமெங்கும் மரபுசாரா எரிசக்தியை ஊக்குவிக்க வேண்டும், அதாவது ஃபாசில் ஃபியூயல் எரிசக்தியை கொண்டு மின்சாரம் தயாரிப்பதை குறைக்க வேண்டும். உங்களுக்கே தெரியும், இது சம்பந்தமாக பல்வேறு மாநாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட காப் என்று மாநாடு அரபு நாடுகளில் நடந்தது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசானது இந்த மரபுசாரா எரிசக்தி, காற்று மூலம் மின்சாரம், சூரிய ஒளி மூலம் மின்சாரம், நீர் மூலம் மின்சாரம், இப்படி பல்வேறு வகைகளில் மாற்று எரிசக்தியை ஊக்குவிக்கும் வகையில் கொள்கைகளை வகுத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தமிழக அரசானது முக்கியமாக இந்த சோலார், அதாவது சூரிய ஒளி மின்சாரத்திற்கு நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் என்று விதித்திருப்பது அடிப்படை நம்முடைய சட்டத்திற்கே முரணானது என்று நாங்கள் சொல்லவில்லை, மத்திய அரசு சொல்லுகிறது. மரபுசாரா எரிசக்தியிலிருந்து தொழில் முனைவோர் மின்சாரத்தை பெறும் பொழுது அதற்கு எந்த பெயரிட்டு நீங்கள் வரி வசூலித்தாலும் அது தவறானது, அது கான்ஸ்டிடியூஷனல் பிறகு படியும் தப்பானது, ஆகவே அதை செய்யவே கூடாது என்று கூறுகிறார்கள்.
அதாவது மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட பிறகு தொழிலை எப்படியாவது நடத்த வேண்டும், வெற்றிகரமாக நடத்த வேண்டும், நாம் தோல்வி அடைந்து விடக்கூடாது என்று தொழில் முனைவோர்கள் மின்சாரத்தை சூரிய ஒளியிலிருந்தாவது பெற்று நாம் நடத்தலாம் என்று ஒரு கிலோவாட்டுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் ஆகிறது. அதற்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோவாட்டு ஒரு நிறுவனம் போட வேண்டுமென்றால் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வெறும் முப்பது லட்சம் ரூபாய் ஆகும். அந்த முப்பது லட்சம் ரூபாய் செலவு செய்து மின்சாரத்தை சூரிய ஒளியிலிருந்து இயற்கை கொடுக்கும் வரம் அதை நாம் பெறும்பொழுது அதற்கு வந்து நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் என்று ஒரு அரசாங்கம் வசூலிப்பது என்பது ஒரு இயற்கை விதிகளுக்கே முரணானது என்று நாங்கள் நினைக்கிறோம். மரபுசாரா எரிசக்தியை ஊக்குவிக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் கூறிக்கொண்டே மரபுசாரா எரிசக்தியை பயன்படுத்தி மின்சாரத்தை தயாரிக்கும் பொழுது அதற்கு தண்டனை விதிப்பது போல் இருப்பது இந்த நெட்வொர்க்கிங் சார்ஜஸ் என்பதாகும்.